எண்ணூர் அனல் மின் நிலையம் விரிவாக்க பணிகளுக்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கோரிய வழக்கில் ஆவணங்களை சமர்ப்பிக்க தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பி ஜி ஆர் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கோரியும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் பெல் மஸ்தூர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சங்கர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதில் நிபந்தனைகளின்படி முப்பது நாட்களில் வங்கி உத்தரவாதத்தை பி ஜி ஆர் செலுத்தவில்லை என்றால் அடுத்த இடத்தில் உள்ள பெல் நிறுவனத்துக்குத்தான் அந்த ஒப்பந்தத்தை வழங்கியிருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை பயன்படுத்தி இந்த டெண்டரை பி ஜி ஆர் நிறுவனத்திற்கே வழங்கியது சட்ட விரோதமானது என்றும், ஏற்கனவே இந்த திட்டத்தை அமல்படுத்துவதில் மூன்று ஆண்டுகள் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகத்திற்கு பெருத்த இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். நிபந்தனைகளை மீறி முறைகேடாக டெண்டர் வழங்கப்பட்டதால் அதனை ரத்து செய்ய வேண்டும் எனவும் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வழக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் வழக்கு குறித்த ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதையடுத்து வழக்கு குறித்த ஆவண நகல்களை சமர்ப்பிக்க தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகத்திற்கு உத்தரவிட்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர்.